சகலமும் குருவே. பொதுவாக வந்து எல்லார் முன்னாடியும் ஒரு கொஸ்டின் நம்ம வச்சோம் அப்படின்னா, உண்மையில் அவங்க விரும்புவது ஆரோக்கியமா பணமா அப்படிங்கிற கேள்வி வச்சோம் அப்படின்னா எல்லாரும் வந்து பணத்தை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஆரோக்கியம் இருந்தால் பணம் எப்போதுனாலும் சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் பணத்தை வச்சு ஆரோக்கியத்தை சம்பாதிக்க முடியுமா இல்லை மீட்க முடியுமானா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. பணம் தேவை தான், ஆனால் அதை விட ஆரோக்கியம் அதிமுக்கியமானது. இன்றைக்கி வந்து நிறைய பேர் பணத்தை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் ஆரோக்கியத்தை தொலைச்சிக்கிட்டு திரும்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் இந்த பணம் ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணுது, இது இல்லைன்னு நம்ம சொல்லவே இல்லை. அதை விட முக்கியம் நம்மளோட ஆரோக்கியம். ஆரோக்கியம் நமக்கு வந்து ஒரு தடவை அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அது எவ்வளோ பணம் இருந்தாலும் அதை நம்ம மீட்டெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை கொண்டு போய் விட்டுருது. பொதுவாக இந்த ஆரோக்கியத்தை பேலன்ஸ் பண்ணி அதே டைமில் பணத்தையும் சம்பாதிக்கிற ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது. ஸோ அதை எல்லோரும் கண்டிப்பாக கற்றுக்கணும். அந்த லைஃப் ஸ்டைலுக்கு எல்லோரும் மாறணும். அந்த லைஃப் ஸ்டைலில் தான் டைன் ஃபவுண்டேஷன், டைன் லைஃப் ஸ்டைலுங்கிற முறையில் சொல்லி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இது வந்து ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. இப்போதைக்கு ஆஃப்லைன் கிளாஸஸில் திருச்சி, மதுரை, கன்னியாகுமரி, சென்னை இந்த மாதிரி மாவட்டங்களில் நம்ம ஆஃப்லைன் வகுப்பும் எடுக்கிறோம். எல்லோரும் இதை கற்றுக்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும். பணம் இருக்கிறவங்க ஹெல்த்தை தொலைச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட ஆரோக்கியம் உங்கள் கையிலேயே தான் இருக்குது. அதுக்கு எங்களால் என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் சொல்லித் தருவோம். நன்றி.